வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் என்ன பார்க்குறோம்னா, இந்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு கடிச்சிருச்சு. பாம்பு கடிச்சிருச்சுன்னு எப்படி பார்க்குறேன்னா, இந்த மாதிரி மாட்டுக்கு வாயிலேருந்து நொர நொறையாக தள்ளும். மாடு ரொம்ப டயர்டாக இருக்கும், நிற்க முடியாது. அதால் வயிறு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி புஷ்ஷுன்னு வீங்கிரும். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இது வந்து எவ்வளோ சீக்கிரத்தில் ரிசல்ட் காட்டுதோ அந்தளவுக்கு கொடிய விஷம் கொண்ட பாம்பு கடிச்சிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி அடிக்கடி சாணம் போயிட்டுருக்கும், நீர் போகும். இந்த மாட்டுக்கு இந்த இந்த இருக்கு பார்த்தீங்களா காலில், இதுதான் வந்து பாம்பு கடித்த இடம். இது பாம்பு கடிச்சதுன்னு உடனே உங்களுக்கு தெரிஞ்சுன்னா உடனே கால் இதில் செக் பண்ணி பாருங்கள், எங்கேயாவது கடித்த இடம் தெரியும். இதை வச்சு இன்னொன்று வந்து எப்படின்னா, என்ன பாம்பு கடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நல்ல பாம்பாக இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி டாட் பெரிய ஹோல்ஸ் மாதிரி இருக்கும், ரெண்டு இது நல்ல புள்ளி மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து கொத்தும். இது கண்ணை மற்ற பாம்பு கடித்தா அந்தளவுக்கு பெரிய அளவு இதாக தெரியாது.
ஆனா கா ஏதோ கா காலில் தானே ஏதோ கடிச்சிட்டு போலண்ணே, லேசாக கடையில் போயிடாப்புல அந்த பால்.
விஷம் இல்லாத பாம்பு விஷம் இல்லாத பாம்பு கடித்தா அந்தளவுக்கு ரிசல்ட்டும் பெரிய அளவில் தெரியாது, லேட்டாகும் விஷம் ஏற. இது எப்படின்னா கண்ணாடி விரியன் பாம்பு கடிச்சிருக்கு.
ஆ
கண்ணாடி விரியன் பாம்பு கடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா கடிச்சு கவ்வி இப்படி இழுக்கும்.
நம்ம இந்த பின்னாடி கருவாட்டை கருவணத்தை போட போனோம்ண்ணே.
அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மற்ற பாம்புகள்னு பார்த்தீங்கன்னா மணி சவுண்டு கேட்டோ இல்லை மாடு நம்ம ஆளுங்க வர்றது நடமாட்டம் கண்டோ வந்து பார்த்தீங்கன்னா பாம்புகள் ஓடிரும்.
கருவணத்தை கருவணத்தை வாரிக்கு முன்னாடி ஆ அங்கேயே நின்றுச்சு ஊசி ஒன்று கொண்டு
ஆனால் கண்ணாடி விரியன், கழுது விரியன், கட்டு விரியன், இந்த ப விரியன் பாம்புகள் என்ன சுருண்டுக்கிட்டு மண்ணிலே படுத்து கிடக்கும் ஒரே இடத்துல.
ம் அதுக்கப்புறம் திருப்பி கருவணத்தை போட போனோம்னா இப்போ தான் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள ஆகுது, அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்குள்ள.
அது அந்த இடத்த விட்டு வேகமாக அதால் போக முடியாது, ஸ்லோவாக தான் இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விரியன் பாம்புகளுக்கு மட்டும்தான் விஷம் அதிகமாக இருக்கும்.
நான் பால்காரர் வந்தால் சரி மாட்டை பிடிச்சி கட்டுவோம்னு சொல்லிட்டு போனால் அது அதுக்குள்ள அது அதோட மாடு அங்கேருந்து வெளியே வந்துருச்சு.
மேக்ஸிமம் இந்த பாம்பு கடிச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்றரை மணி நேரம் அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து ஆச்சுன்னா நம்ம மாடுகளை காப்பாற்ற முடியாது. இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்ம எவ்வளோ முடிஞ்ச அளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னா கண்டிப்பாக காப்பாற்றிடலாம். அதுக்கேற்ற இது பண்ணிங்கன்னா, சப்போஸ் இந்த பாம்பு கடிச்சுன்னு தெரிஞ்சுன்னா டக்குன்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பக்கத்தில் உள்ள கால்நடை மருத்துவமனைக்கு இது அணுகி டாக்டரை வச்சு இன்ஜெக்ஷன் போட்டு இது பண்ணிடுங்க. அப்புறம் நாங்கள் நாங்கள் என்ன பண்ணோம்னா இது கடித்து ஒரு பத்து செகண்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா பார்த்து டக்கு டக்குன்னு நடவடிக்கை எடுத்துட்டோம்.
ஆனால் கா ஏதோ கடை காலில் தானே ஏதோ கடிச்சிட்டு போலண்ணே, லேசாக கடையில் போயிடாப்புல அந்த பால்காரர்.
நாங்கள் முதல்ல என்ன பண்ணோம்னா மிளகு ஒரு இருபது மிளகு ஒரு ஏழு வெத்தலை எடுத்து அரைச்சி இந்த மாட்டுக்கு வாயில் ஊற்றி விட்டோம்.
ஆ
இது எதனாலனா விஷம் வந்து அதிகமாக ஏறாமல் இருக்கும், அதிகமாக ஏறாமல் இருக்குங்கிறக்காக.
நம்ம இந்த பின்னாடி கருவாட்டை கருவணத்தை போட போனோம்ண்ணே. கருவணத்தை கருவணத்தை வாரிக்கு முன்னாடி
ஏன்னா டாக்டர்னால் வர ரொம்ப தொலைவுலேருந்து வருவாங்க, ச சடனாக வர முடியாது சில இடங்களுக்கு.
ஆ அங்கேயே நின்றுச்சு ஊசி ஒன்று
அதனால் இந்த இது இந்த டிப்ஸ் வந்து நிறையா பேர் சொன்னதுனால பழைய ஆள் ஆளுகளை வச்சு நாங்கள் பண்ணது. அப்புறம் முனியில் வந்து காற்று அறுத்து விட்டால் ரத்தத்தை வச்சு விஷம் ஏறி இருக்கா இல்லையான்னு கண்டிங்கன்னா முனியில் வந்து காது ரத்தம் மட்டும் அறுத்து விட்டு அது ரத்தம் ஏறி இருக்கா இல்லையா, விஷம் ஏறி இருக்கா இல்லையாங்கிறக்காக பார்த்தோம்.
ம் அதுக்கப்புறம் திருப்பி கருவணத்தை போட போனோம்ண்ணே. இப்போ தான் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள ஆகுது, அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்குள்ள. நான் பால்காரர் வந்தால் சரி மாட்டை பிடிச்சி கட்டுவோம்னு சொல்லிட்டு போனால் அது அதுக்குள்ள அது அதோட மாடு அங்கேருந்து வெளியே வந்துருச்சு.
அப்புறம் வந்து இன்ஜெக்ஷனாக போட்டு மாடு நல்லா சரியாயிருச்சு. இந்த மாடு நல்லா உயிரோடு நல்லா பொழைச்சிருச்சு. இந்த மாடு நல்லா ஆனதுனால தான் நாங்கள் இந்த வீடியோ போட்டோம். மற்றபடி வேறு சப்போஸ் எதுவும் ஆயிருந்தால் நாங்கள் அந்த வீடியோ போட்டிருக்க மாட்டேன். இது வந்து எதுக்காகனா நிறைய பேர் காடுகளில் கிட மாடுகள் இந்த மாதிரி வச்சுருக்க நிறையா இது வச்சுருக்காங்க. நிறைய பேர் பாம்பு கடித்து நிறையா மாடுகளும் இழப்பாயிருக்கு. இவங்களுக்கெல்லாம் ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். வேறு வந்து யாரும் தவறுதலாவோ இல்லை வேறு எதுக்கும் இந்த வீடியோ வந்து தவறுதலாக நாங்கள் போடலை. அப்படி யாருக்காவது தெரிஞ்சு தவறாக தெரிஞ்சிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.